dharmasthala வில் பதினைந்து வயது சிறுமியின் அழுகிப்போன உடல் ஒரு நாயைப் போல புதைக்கப்படுவதை நேரில் பார்த்தேன் என ஆர்டிஐ ஆர்வலர் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளது இந்த வழக்கில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமியின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்டுவதாக கூறியுள்ள அவர், சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்படாமல், அந்த இறப்பு குறித்து எஃப்ஐஆர் பதியப்படாமல் மூடி மறைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அந்த சிறுமியின் உடல் ஒரு நாயைப் போல வெகு சாதாரணமாக புதைக்கப்பட்டதைக் கண்டு பயந்து போய் இது குறித்து யாரிடமும் பேசாமல் இருந்ததாகவும், தற்போது விசாரணை அதிகாரிகள் மீது நம்பிக்கை இருப்பதால் தைரியமாக இதை சொல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காணாமல் போன மருத்துவ மாணவி அனன்யா பட்டின் தாய் நேத்ராவதி நதிக்கு அருகில் பெண்கள் புதைக்கப்பட்டதாக அடையாளம் காட்டப்படும் இடங்களில் ஜிபிஆர் என்னும் தரையில் ஊடுருவும் ரேடார் கருவி மூலம் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அதிர்ச்சியூட்டும் ஒரு திருப்பமாக கர்நாடகாவின் பெல்தங்கடியில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கிடையில் இயற்கைக்கு மாறாக இறந்தவர்களின் பதிவேட்டில் உள்ள தகவல்கள் அனைத்தும் காவல்துறையால் நீக்கப்பட்டுள்ளது என்னும் ஆர்டிஐ பதிலறிக்கை கர்நாடகாவில் என்ன நடக்கிறது என்னும் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் பல மடங்கு அதிகரித்துள்ளது.